நாம் தொடங்குவதற்கு முன் நம்மை கடவுளின் முன்னிலையில் வைப்போம். பிதாவின், குமாரனின், பரிசுத்த ஆவியின் நாமத்தில் ஆமென். இன்று எனக்கான கடவுளின் அன்பை அனைத்தையும் நான் பெறுகிறேன். இன்று நான் என்னை திறக்கிறேன். எல்லையற்ற, வரம்பற்ற, நிரம்பியும் கடவுளின் பிரபஞ்சத்தின் ஏராளம். இன்று நான் என்னை திறக்கிறேன். கடவுளின் ஆசீர்வாதங்களுக்கும் குணப்படுத்தல்களுக்கும் அற்புதங்களுக்கும் இன்று நான் என்னை திறந்திருக்கிறேன் கடவுளின் வார்த்தைக்கு. அதனால் நான் தினமும் இயேசுவைப் போலவே மாறுகிற. இன்று நான் அறிவிக்கிறேன், நான் கடவுளின் அன்பானவன். நான் கடவுளின் ஊழியர். நான் கடவுளின் சக்தி வாய்ந்த சாம்பிய. ஏனெனில் நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறேன். இயேசுவின் பெயரில் நான் உலகை ஆசீர்வதித்து வருகிறேன். ஆமென். பிதாவின், குமாரனின், பரிசுத்த ஆவியின் பெயரில் ஆமென். முதல் வாசிப்பு டியூட்டோரோனமி புத்தகத்திலிருந்து வந்தது. மோசே ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலே, கேளுங்கள் என்றார். நான் உங்களை பின்பற்ற கற்பிக்கும் விதிகள் மற்றும் அறிவுறுத்தல்களுக்கு நீங்கள் வாழ்ந்து தேசத்துக்குள் நுழைவதற்காக உங்கள் முன்னோர்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளை பின்பற்றும் போது நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். எதையும் சேர்க்க வேண்டாம். நான் கட்டளையிடுவதற்கு அல்லது அதில் இருந்து எதையும் விலக்கி எடுக்கிறேன். இந்த விதிகளை கவனமாக பின்பற்றவும், ஏனென்றால் அவ்வாறு நீங்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாகவும் புரிந்து கொள்வி. மற்ற நாடுகளுக்கு அவர்கள் இந்த விதிகள் அனைத்தையும் பற்றி கேட்டு சொல்வார்கள், இந்த பெரிய தேசம் உண்மையிலேயே புத்திசாலித்தனமான மனிதர்களும் வேறு எந்த பெரிய தேசத்திற்கு அவர்களுக்கு நெருக்கமான தெய்வங்கள் உள்ளன. நாம் அவரை அழைக்கும் போதெல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மிடம் இருக்கிறதா? வேறு எந்த பெரிய தேசத்திற்கு விதிகளும் வழிமுறைகளும் உள்ளன? இன்று நான் உங்களுக்கு வழங்கும் முழு சட்டத்தையும் போலவே நியாயமானதா? மார்க்கு படி பரிசுத்த நற்செய்தி. எருசலேமிலிருந்து வந்திருந்த சில வேதபாரிகளோடு பரிசேயர்கள் இயேசுவைச் சுற்றி கூடி அவர்கள் அதை கவனித்தார்கள். அவரது சீஷர்களில் சிலர் தங்கள் உணவை சாப்பிட்ட அசுத்தமான அல்லது கழுவப்படாத கைகளால் பரிசேயர்களுக்கும் எல்லா யூதர்களுக்கும் கைகளை கழுவாமல் சாப்பிட வேண்டாம். பெரியவர்களின் பாரம்பரியத்தை வைத்திருத்தல். மேலும் சந்தையிலிருந்து வந்ததும் அவர்கள் தங்களை சுத்திகரிக்காமல் சாப்பிடுவதில்லை. அவர்கள் பாரம்பரியமாக கவனித்த வேறு பல விஷயங்கள் உள்ளன. கோப்பைகள் மற்றும் குடிகளின் சுத்திகரிப்பு மற்றும் கெட்டில்கள் மற்றும் படுக்கைகள். ஆகவே பரிசேயரும் வேதபாரிகளும் அவரை கேட்டுக்கொண்டார்கள், உங்கள் சீடர்கள் ஏன் பெரியவர்களின் பாரம்பரியத்தை பின்பற்றவில்லை? ஆனால் அசுத்தமான கைகளால் சாப்பிடுவீர்கள்? அவர் பதிலளித்தார், ஏசாயா தீர்க்கதரிசனம் சொன்னார், உங்களைப் பற்றி நகைச்சுவையாளர்களே, எழுதப்பட்டுள்ளபடி இந்த மக்கள் தங்கள் உதடுகளால் என்னை மதிக்கிறார்கள், ஆனால் அவர்களுடைய இருதயங்கள் என்னிடமிருந்து வெகு தொலைவில் உள்ளன. வீணாகவே அவர்கள் என்னை வணங்குகிறார்கள். மனித கட்டளைகளின் கோட்பாடுகளாக கற்பித்தல். கடவுளின் கட்டளையை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள், ஆனால் மனித பாரம்பரியத்தை பிடித்து. அவர் மீண்டும் கூட்டத்தை அழைத்து அவர்களிடம் கூறினார், நீங்கள் அனைவரும் என்னை கேளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். வெளியில் இருந்து ஒருவருக்குள் நுழையும் எதுவும் அந்த நபரை அழிக்க முடியும். ஆனால் உள்ளே இருந்து வெளிவரும் விஷயங்களே தீங்கிழைக்கின்றன. மக்களுக்குள் இருந்து, அவர்களின் இதயங்களிலிருந்து தீய எண்ணங்கள் வருகின்றன. புத்திசாலித்தனம், திருட்டு, கொலை, விபச்சாரம், பேராசை, வன்மம், வஞ்சகம், உரிமம், பொறாமை, தெய்வ நிந்தனை, அகந்தை, முட்டாள்தனமானது. இந்த தீமைகள் அனைத்தும் உள்ளே இருந்து வருகின்றன, அவை அழிக்கின்றன. இறைவனின் நற்செய்தி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு. உத்தியோகமம் 4க்கு இடையிலான தொடர்பு மற்றும் மார்க் 7. இதை பற்றி இருவரும் பேசுகிறார்கள். கடவுளின் விதிகளை பின்பற்றுவது எவ்வளவு முக்கியம். அதை செய்யும்போது சுத்தமான இதயத்தை கொண்டிருங்கள். உபதேச மன்றத்தில் மோசே இஸ்ரவேல் மக்களிடம் சொல்கிறார், கடவுள் அவர்களுக்கு கொடுத்த விதிகளை கவனமாக பின்பற்ற வேண்டும், ஏனெனில் அது காட்ட அவர்கள் புத்திசாலி மற்றும் நன்கு புரிந்துக. மார்கோஸில் இயேசு சில மத தலைவர்களுடன் பேசுகிறார், மேலும் அவர்கள் அதிக அக்கறை காட்டுகிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறார். கடவுளின் உண்மையான விதிகளை விட மனிதன் உருவாக்கிய மரபுகளை உண்மையில் முக்கியமானது நம் இதயங்களில் உள்ளதே என்று இயேசு கற்பிக்கிறார். வெளியில் விதிகளை பின்பற்றுவது மட்டுமல்ல. ஜோம்ஸ் 1 அத்தியாயம் கூறுகிறது, வார்த்தையை கேட்காதீர்கள், அது சொல்வதைச் செய்யுங்கள். பார்த்ததற்கு நன்றி. கடவுள் உன்னை நேசிக்கிறார். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நித்திய திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார்.